ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டைக்கோஸ் குருமா தான் பண்ண போகிறோம். அந்த முட்டைக்கோஸ் குருமாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குருமா பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக புதினா மல்லி இலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். முட்டைகோஸ் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு முட்டைகோஸை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக முட்டைகோஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான முட்டைகோஸ் குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டைகோஸ் குருமாவை இட்லி, தோசை, சப்பாத்தியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.